இப்போல்லாம் நம்ம ஜாலியாக ஸ்கூலுக்கு ஒன்பது மணிக்கு போனால் போதும், நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. ஏப்ரல் மே மந்தானா leave, quarterly leave, half yearly leave, எவ்வளோ லீவு, சனி ஞாயிறு லீவு. ஆனால் அந்த காலத்தில் ஒரு இளவரசனாக இருந்தாலும், ராஜா வீட்டு குழந்தை இளவரசனாக இருந்தாலும் குரு எங்கே இருக்காரோ அவரை தேடி போய் கல்வி கற்றுக்கணும். அங்கேயே பன்னெண்டு வருஷம் குருகுல கல்வி முடிகிற வரைக்கும் அங்கேயே குருகுலத்திலேயே தங்கி இருந்து கஷ்டப்பட்டு படிக்கணும். குருகுல கல்வினா என்ன? காலையில் நேரத்தில் எழுப்பி விடுவார் குரு. அங்கே இருக்கக்கூடிய பசுக்களை எல்லாம் மேய்க்கணும், சாணம் அள்ளணும், அதுபோக வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், சமைக்கிறதுக்கு குருமாதாவுக்கு உதவணும். அதுபோக மீதி இருக்கிற டைமில் தான் வில்வித்தையெல்லாம் கற்றுக்கணும், வேத உபநிடதங்களை எல்லாம் கற்றுக்கணும். இவ்வளோ கஷ்டம் நிறைந்த வாழ்க்கை தான் குருகுல கல்வி. ஆனால் இந்த குருகுலத்தில் எப்போவுமே குரு மாதா தான் உணவு பரிமாறுவாங்க. ஒரு நாள் குரு மாதா எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் உணவு பரிமாறுறாங்க, சாதம் போடுறாங்க, பருப்பு விட்டு அதில் நெய் விட்டுட்டு வராங்க. ஒரு மாணவன் அந்த சாதத்தோட பருப்பையும் நெய்யையும் சேர்த்து பெச பெசஞ்சு வாய்க்கிட்ட கொண்டு போகிறான். அப்போது ஒரு கெட்ட வாடை வருது. உடனே குருமாதா கிட்ட, அம்மா நீங்கள் தவறுதலாக நெய்யின்னு நினச்சி விளக்கெண்ணையை விட்டுட்டீங்கம்மா அப்படின்னு சொல்லி பணிவாக சொல்கிறான். அடுத்த செகண்டே குருமாதாவுக்கு வந்தது பாரு கோவம். உடனே, சுவாமி இங்கே வாங்க, இந்த பையன் என்ன சொல்கிறான்னு ஃபஸ்ட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிட்றாரு. ஆனால் அந்த மாணவன் குருமாதாவோட காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் இனிமேல் எந்த தவறும் செய்ய மாட்டேன், இனிமேல் எதையும் சொல்ல மாட்டேம்மா, நான் இதையவே சாப்பிட்றேம்மா, தயவு செய்து குருநாதர்கிட்ட மட்டும் என்னை காட்டி கொடுத்துறாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுறார். ஆனாலும் குருமாதா விடலை. குருநாதரோ தடதடன்னு எந்திரிச்சு வராரு. வந்து என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குருபத்தினி இந்த விளக்கெண்ண விவகாரத்தை குருநாதர்கிட்ட சொல்லிட்டாங்க. குரு அந்த சீடனை முறைச்சி பார்த்துட்டு, போதும், இனிமேல்லாம் உனக்கு பாடம் சொல்லித்தர முடியாது, வெளில போயிருந்துருச்சு அப்படின்னு சத்தமாக சொல்லிட்டார். உடனே அந்த சீடன் குருநாதரோட காலில் விழுந்து அழுது மன்றாடுறான். குரு என்னை மன்னிச்சிருங்க குரு, நான் இனிமேல் எதையுமே சொல்ல மாட்டேன், நான் இதவே சாப்பிட்றேன் குரு, என்னை பா என்னை கு ஆசிரமத்தை விட்டு வெளியில் போன மட்டும் சொல்லாதீங்க குரு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறான். அப்போது குருநாதர் அந்த குழந்தைய மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் வயிறு குலுங்க சிரிக்கிறார். அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைய கட்டி அணைச்சபடி, உனக்கு ஒன்று தெரியுமா? ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? நீ இங்கே வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த பன்னெண்டு வருஷமாக உனக்கு சாதத்தில் நெய் கொடுத்தனான்னு நினைக்கிறேன்? இல்லை, விளக்கெண்ணெய் தான் கொடுத்தோம். ஆனால் இந்த பன்னெண்டு வருஷமாக உன்னால் கண்டே பிடிக்க முடியல. ஆனால் இப்போது உனக்கு நீ கண்டுபிடிச்சிட்ட நெய் எது விளக்கெண்ணெய் எது அப்படிங்கிற வித்தியாசத்தை நீ கண்டுபிடிச்சிட்ட. இனிமேல் உனக்கு பாடம் நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உனக்கு இந்த உலக அறிவு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனுபவ அறிவு நீ கற்றுக்கிட்ட. அதனால தான் சொன்னேன், நீ அரண்மனைக்கு திரும்ப கூடிய காலம் வந்துருச்சு. நீ எல்லா பாடத்தையும் கற்றுக்கிட்ட. அதனால தான் சும்மா விளையாட்டுக்கு சொன்ன உன்னைய வெளில போன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி குரு சொன்னார். குரு அவன் அவனை ஆசீர்வதிச்சு, இன்னைக்கு ராஜாவை வர சொல்கிறேன், நீ அரண்மனைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். என்னதான் ராஜா வீட்டு குழந்தையா இருந்தாலும் எவ்வளோ மரியாதை பார்த்தீங்களா அந்த குழந்தைக்கு, ஒரு இளவரசனுக்கு. குரு மாதாவை காலை பிடிச்சி கெஞ்சுறான், குருவை காலை பிடிச்சி கெஞ்சுறான். எவ்வளோ மரியாதை. இதுதான் நம்ம கல்வி முறைக்கும் இன்றைய கல்வி முறைக்கும் குருகுல கல்வி முறைக்கும் உள்ள வித்தியாசம். நம்மளும் இதே மாதிரி நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியரை மதிக்கணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்க என்னதான் திட்டுனாலும் நம்மளுடைய நன்மைக்கு தான் டீச்சர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா குழந்தைங்களே? அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் வந்தோடனையும் அவங்கள எந்திரிச்சு கை கூப்பி வணங்கவும் நீங்கள் கற்றுக்கணும். சரியா? நன்றி.